நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத, நம் கற்பனைக்கு எட்டாத செயல்களை நிஜத்தில் நிகழ்த்தி காட்டியவர்கள் ராஜராஜ சோழனும் அவரது மகன் ராஜேந்திர சோழனும். மௌரியர்களின் ஆட்சி காலம் நூற்று முப்பத்தி ஏழு வருடங்கள், குப்தர்கள் இருநூற்று இருபத்தி மூன்று ஆண்டுகள், பல்லவர்கள் முன்னூற்று இருபத்தைந்து ஆண்டுகள், சோழர்கள் நானூற்று முப்பது ஆண்டுகள், விஜயநகர பேரரசு முன்னூற்று நாற்பது ஆண்டுகளும், ஆங்கிலேயர்கள் நூற்று எண்பத்து ஏழு ஆண்டுகளும் இந்தியாவை ஆண்டுள்ளனர். ஆனால் சோழ பேரரசு மட்டும்தான் நானூற்று முப்பது ஆண்டுகள் தொடர்ச்சியான நிலையான ஆட்சியை கொடுத்த ஒரே பேரரசு ஆகும். ராஜேந்திர சோழன் வாழ்ந்து வந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்த இந்திய துணை கண்டத்திலேயே யாரிடமும் அத்தனை வலிமையான கடற்படை இல்லை. அந்த அளவுக்கு சோழர்கள் கடற்படையை கட்டமைப்போடும், நுணுக்கமான போர் திறத்தோடும், கடல் சார்ந்த அறிவோடும் விளங்கினர்கள். ராஜராஜ சோழன் மறைவுக்கு பின் ஆயிரத்து பதினான்காம் ஆண்டு தஞ்சையில் மணிமுடி சூட்டிக் கொண்டார் ராஜேந்திர சோழன். அரசனாக பதவியேற்றதும் அவர் அரண்மனைக்குள் இருந்த நாட்களை விட போர்க்களத்தில் இருந்த நாட்கள் தான் அதிகம். தன்னுடைய மகத்தான சாதனைகள் அனைத்தையும் இந்த பத்து ஆண்டுகளிலேயே செய்து முடித்தான் அவன். அவனுடைய சாதனைகளில் மூன்று சாதனைகள் மிக முக்கியமானவை. ராஜேந்திர சோழனின் முதல் சாதனை இந்தியா முழுவதையும் வெற்றி கொண்டது. ராஜராஜ சோழனின் காலத்திலேயே சோழ நாட்டுக்கு தெற்கேயும் மேற்கேயும் உள்ள அனைத்து நாடுகளையும் தந்தையும் மகனும் வென்றிருந்தார்கள். ராஜேந்திர சோழன் மன்னனாக முடிசூடிய பிறகு வடநாடுகளை நோக்கி தன் பார்வையை திருப்பினான். மேலை சாளுக்கியர்கள்தான் அப்போது சோழர்களுக்கு பெரிய தொல்லையாக இருந்தார்கள். முதலில் அவர்களை வெற்றி கொண்டான். பிறகு இன்றைய மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், வங்கதேசம் வரை சென்று அவர்களை வெற்றி கொண்டான். பிடித்து ஆட்சி செய்வது அவன் நோக்கமாக இருக்கவில்லை. இந்த படையெடுப்பின் போது ராஜேந்திரனின் தளபதிகளே பெரும்பாலான இடங்களுக்கு சென்று வெற்றி கொண்டார்கள். என்றாலும் ராஜேந்திரன் தற்போதைய ஒடிஷா வரை தன் படைகளுடன் சென்றான். அங்குள்ள மகேந்திரகிரீஸ்வர் கோவில் கல்வெட்டில் அவனுடைய வெற்றிகள் குறிப்பிடப்படுகின்றன. ராஜேந்திர சோழனின் இரண்டாவது சாதனை புதிதாக ஒரு தலைநகரை நிர்ணயம் செய்தது. வளமான தஞ்சாவூரிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் வறண்ட பகுதி ஒன்றில் கங்கைகொண்ட சோழபுரம் என்ற புதிய தலைநகரை நிர்மாணித்தான் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழனின் மூன்றாவது மகத்தான சாதனை அவனுடைய கடல் கடந்த படையெடுப்புகள். ராஜேந்திர சோழனின் கப்பற்படை அந்த காலகட்டத்தில் உலகிலேயே மிகச்சிறந்த கப்பல் படையாக இருந்தது. இந்த கடற்படையின் மூலம் மலேசிய தீபகற்பம், இந்தோனேசிய தீவுகள் உட்பட கிழக்காசிய நாடுகளின் பெரும்பகுதியை ராஜேந்திர சோழன் வெற்றி கொண்டான்.